ஓம் கம் கணபதியே நம, Raktha Ganapathy நம, ஓம் உச்சிஸ் கணபதியே நம, ஓம் உச்சிஸ் காளியே நம, ஓம் வராகி நம, ஓம் கால பைரவர் நம, ஓம் பஞ்சபூதங்களே நம, ஓம் கிராம தேவதைகளே நம, ஓம் ஓம் ஓம். இன்றைக்கி வந்தவங்களுக்கு வேறு மாதிரி எடுக்கிறேன் கிளாஸு, நல்லா த்ரில்லிங்காக எடுத்துட்றேன். அதை மட்டும் நீங்கள் இது பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து கணபதி ஒரு கொஞ்சம் பேர் புது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பேசிக்காக கொஞ்சம் எடுத்துட்றேன். இந்த கணபதி பூஜை பண்ணுறவங்களுக்கு வந்து புதுசாக வந்துக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து முதல் முதலே வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்தில் வந்து நீங்கள் வந்து பூஜை ஆரம்பிக்காததுக்கு முன்ன குலதெய்வ கோயிலில் போயிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து பூஜை பண்ணிடுங்க. பூஜை பண்ணிவிட்டு அந்த இடத்துல உங்களால் முடிஞ்சால் பொங்கல் வச்சிங்க. பொங்கல், வெத்தலை பாக்கு, தேங்காய், ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் வச்சு அந்த இடத்துல பூஜை பண்ணிவிட்டு உபாசனை உங்களுக்கு தீட்சம் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வந்து ஒரு 11 முறை சொல்லிவிட்டு வந்துடுங்க. அடுத்து வந்து வீட்டில் வந்து இது பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலில் போயிட்டு அந்த விநாயகர் கோயிலில் போயிட்டு 21 முடிச்சு அருகமில்லு மாலையை போட்டுருங்க. அந்த மாலை போட்டு அந்த இடத்துலையும் அவுள், பொறி, கடலை, தேங்காய், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, லட்டு இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு 21 முறை மந்திரத்தை சொல்லிவிட்டு வந்து பார்த்தோன்னா தனதாட்சினி கிளாஸு, அது இல்லாமல் லட்சுமி கிளாஸு, அதே மாதிரி விநாயகர் தான் அதிலே வந்துடும், லட்சுமி கணபதி, அதே மாதிரி சொர்ண பைரவர், எல்லாமே அதில் மொத்தம் எல்லாருடைய எந்திரம் எல்லாருடைய மூலிகையும் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதே மாதிரி இந்த தனதாட்சினி குடுவை யார் வீட்டில் இருக்கோ அந்த இடம் சுபட்சமாக இருக்கும். என்னை பொறுத்தவரையும் அந்த இடத்துல பணம் பிரச்சனை இருக்காது. அதுதான். ஏன்னா நான் நிறைய பேர் கூட தங்க நகைகள் கண்டிப்பாக கூடுதலாக தான் இருக்கும், பணம் ஏதாவது ஒரு ரூட்டில் வந்துன்னே இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாம் நீங்கள் பயன்பெறுங்க, அப்புறம் நீங்கள் 4 பேருக்கு பண்ணி கொடுங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்குண்டான ஏற்பாடு இப்போ பண்ணின்னுக்கிறோம். எல்லாமே மை மூலிகை ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ தை 1ல் எடுக்க போகிறோம் மூலிகை. தை 1ல் எல்லா மூலிகையும் கொஞ்சம் எடுக்க போகிறோம். ஏன்னா தையில் வந்து எடுத்தோம்னா நம்ம அதான் சொல்லுவாங்களே, தை பிறந்தால் வழி பிறக்குன்னு வாங்க பாரு. அதனால தான் நான் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுக்குறது. தையில் நீங்கள் போயிட்டு பூஜை ஆரம்பிச்சிடணும். பூஜை ஆரம்பிக்கிறது தையில் ஆரம்பிச்சிடணும். அது நான் சொல்லுவேன், அன்றைக்கி கிளாஸ்னால என்றைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லிடுவேன். தை மாதம் எல்லாமே போய் ஸ்டார்ட் பண்ணிடணும். அந்த குடுவை வச்சுட்டு உங்களுக்கு பூஜை முறைகள் எல்லாமே இருக்கும். மொத்தம் A to Z அந்த தனவசி சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயமும் வந்துடும். நீங்கள் வந்து இது வந்து மாந்திரிகம் செய்வனுங்க தான் பண்ணும், இது கிளாஸ் வரணுன்றது கிடையாது. எல்லாருமே பொதுமக்கள்லேருந்து எல்லாருமே இதில் வருவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நான் அலையன்ஸ் கொடுத்துட்டேன். இதில் வந்து நீங்கள் சப்போஸ் நீங்கள் இது பண்ணணுன்னா, ஏன்னா முன்னாடியே சொல்லணும். இப்போ திடீர்னு வந்த மாதிரிலாம் லாஸ்ட்டு வரவங்களுக்கு கிடைக்காது. யார் யார் இந்த கிளாஸ்க்கு முன்னாடி வராங்களோ முன்னாடியே, ஏன்னா இப்போ நாளைக்கே நான் ஆரம்பிச்சிருவேன் இதோடைய வேலை. இந்த கிளாஸ் முடிஞ்சோடனே எல்லாம் போட்டுருவேன், எல்லாத்துலேயும் போட்டு விட்ருவேன். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம அப்படி முன்னாடி இருந்தால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நானும் ரெடி பண்ணி வைக்குவேன். ஏன்னா திடீர்னு என்ன பண்ணுறாங்க, புக் பண்ணுறது ஒரு கொஞ்சம் அதிகமாக வந்துடுறாங்க, பொருள் கொடுக்க முடியறதில்ல. போன முறையே நிறைய பேருக்கு மை கொடுக்கல.
காரணம் என்னென்னா திடீர்னு புக் பண்ணதால. அதனால் முன்ன இருக்கிறவங்களுக்கு எல்லா பொருளும் கிடைக்கும், பின்னாடி வரவங்களுக்கு ஒரு பொருள் குறைஞ்சாலையும் பொறுப்பு கிடையாது. புரியுதுங்களா? எல்லாரும் வந்து பார்க்கணுன்னா அந்த தனவசி கிளாஸ் எல்லாமே அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த தனவசியம் கண்டிப்பாக கிடைக்கும். என் வாக்கு கண்டிப்பாக பலிக்கும், பலிக்காமல் போகாதில்லை. அந்த தனவசி கிளாஸில் நிறைய பேருக்கு எண்ணி அறியாமல் பூவெல்லாம் கூட ஆக்ரோஷில் எப்படி வரம் கொடுத்தேன்னு எனக்கே தெரியாது, அவ்வளோ சந்தோஷத்தில் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக தனவசி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயம் நடக்கும். இன்றைக்கி மக்கள் வந்து நானே ஒரு கொஞ்சம் காலம் பொறுத்து தான் இதை எடுக்கிறேன். 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் எடுக்கிறேன் இதை. ஏன்னா திரும்பி நான் எடுக்க மாட்டேன், லேட் ஆகும். ஏன்னா எனக்கு இது பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ண எல்லாமே பயன்பெறுங்க. அதே மாதிரி நீங்கள் முடிஞ்ச வரையும் முன்னாடியே எல்லாம் புக் பண்ணிங்க. அதே மாதிரி எல்லா திருவண்ணாமலையில் வந்து பார்த்தோன்னா சிவனுக்கு உகந்த இடம். அந்த இடத்துல சிவன் கிட்ட இல்லாத சொத்து கிடையாது. சிவன் பார்க்கறதுக்கு சாதாரணமாக தான் தெரிவார். எல்லா பணமும் அவர்கிட்ட தான் இருக்குது. நிறைய பேருக்கு அவர்கிட்ட பணம் இல்லைன்னு நினச்சின்னுக்கிறாங்க. நான் முக்கால்வாசி அவரை வச்சு தான் பணம் வர வச்சு கணபதி வச்சு பண்ணின்னுக்கிறேன். அதனால் அவர் இடத்துல இதை எல்லாருமே பயன்பெறணும், எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லாருமே வெற்றியோடு அங்கேருந்து போகும்போது தனதாட்சியை கூட்டின்னு போகணும். வச்சுட்டு 1 ரூபா காயின் வச்சு அந்த கங்கையில் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு குளிக்கும்போது உங்கள் கர்ம வினை கொஞ்சம் குறையணும், நம்ம முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கணும், டக்குன்னு நமக்கு சித்தியானு சொல்லி மனசார வேண்டிட்டு அந்த இடத்துல குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கணபதி பூஜை வந்து தேய்பிறை அஷ்டமி இல்லை பௌர்ணமி அமாவாசை இல்லை சதுர்த்தி இதில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பூஜை ஆரம்பிச்சிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த பூஜை ஆரம்பிக்காததுக்கு முன்ன உங்களுக்கு நான் அந்த பேசிக்காக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் தனியாக அனுப்பிச்சி விட்றேன். அனுப்பிச்சி விட்டா அதை நீங்கள் நான் எப்படின்ட்டு நீங்கள் இது பண்ணிங்க. அதே மாதிரி இந்த முதல்ல வந்து கணபதி தீட்சை வாங்குறவங்க வந்து இப்போ கணபதி வந்து தாந்திரிகத்தில் வசியம் பண்ணுற முறை ஈஸியான மெத்தடு தான். இப்போ நீங்கள் வந்து பார்த்தோன்னா தேய்பிறை அஷ்டமியில் வந்து நம்ம வந்து அந்த மூலிகை வந்து நீங்கள் அது வந்து குச்சியாக ஒடிச்சிக்கணும். இது வந்து அதிகமாகலாம் தேவையில்லை. வெள்ளை இருக்கும் குச்சி ஒரு அரை அடி மந்திரம் சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி நீங்கள் போயிட்டு அங்கேயே ஒடிச்சிங்க. வெள்ளை இருக்கும் குச்சி அரை அடி, வன்னி, அரசன், வேப்பன், சிவப்பு சந்தனம், சென்னாயுருவி, வில்வன், அலரி, சீதேவி செங்கலி நீர். இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை அடி மட்டும் அரை அடி அரை அடி எல்லாமே அந்த குச்சியை வந்து ஒடிச்சிங்க. காப்பு கட்டி எடுத்துகிட்டு கூட ஒடிச்சிங்க. வேரோட இருந்தாலும் சரி குச்சியாக இருந்தாலும் சரி. இதை என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் மஞ்சள் பட்டு, சிவப்பு பட்டு, மஞ்சள், சிவப்பு, பச்சை 3 பட்டு துணி ஒரு பிட்டு எடுத்துங்க, 3 பிட்டு எடுத்துங்க. இந்த எல்லா குச்சிக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் பூரா மஞ்சள் பூசிடுங்க. மஞ்சள் பூசிட்டு குங்கம் வச்சுருங்க. குங்கம் வச்சுட்டு இதில் வந்து கணபதி வசிமை எல்லாத்துலேயும் ரவ ரவ தடிருங்க. தடவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பட்டு துணி சென்டரில் வச்சு இதுக்கு முன்ன மஞ்சள் நூல் சுற்றிட்டு முடிஞ்சால் பட்டு நூல் சுற்றணும்னு இன்னும் நல்லது. இதில் வந்து கணபதி வசி சக்கரம் அப்புறம் புக்கில் தர்றோம். நீங்கள் அந்த வசி சக்கரம் எழுதி வச்சாலும் சரி, இல்லைன்னா கூட பரவாயில்ல, அப்படியே பூஜை ரூமில் என்ன பண்ணால் பட்டு துணி சுற்றி வச்சுருங்க கணபதி கட்டை. கணபதி கட்டை வச்சுட்டு நீங்கள் இந்த கணபதி மந்திரம் சொல்லின்னு வந்தனாவே உங்களுக்கு கணபதி சித்தி ஆயிடுவார். குச்சியிலே வந்துடுவார் அவர். இந்த ஏன்னா இதில் இருக்கிற குச்சியை வச்சு வழிபட்டாவே அவர் வந்துடுவார். இது தாந்திரிகம். இதெல்லாம் வந்து சக்தி இன்னும் அதிகரிக்கிறதுக்கு நிறைய இதில் போய் அந்த காலத்தில் மந்திரவாதிங்க இதிலெல்லாம் பார்த்தோன்னா கட்டுக்கட்டோ பக்கத்தில் கட்டிங்க வச்சுருப்பாங்க, கட்டுக்கட்டி. அதெல்லாம் இதுதான். அதை என்ன பண்ணுவாங்க அவங்க 4 4 3 3 அந்த மாதிரி நிறைய இன்னும் கூட இருக்குது. இது மூலிகை மெயின் மூலிகை இப்போதைக்கு இதை யூஸ் பண்ணிங்க. இதை வச்சு நம்ம பண்ணிவிட்டு அதில் கணபதி வசி சக்கரை எழுதி அதில் மை தடவி பூரா சுற்றிட்டு இதில் வச்சுருங்க. கம்பல்சரி எல்லாருமே இது வைக்கணும் தேடி. சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கிங்க. ஈஸியாக எல்லாமே கிடைக்கிறது தான். இது ஒன்றும் கிடைக்காத பொருள் கிடையாது. கிடைக்காத உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் வாங்கிக்கிங்க நம்மக்கிட்ட வந்து. நான் எல்லாத்தையும் பண்ணி மையெல்லாம் வச்சு கொடுக்கணுன்னா 1000 ரூபாய் ஒரு கட்டு. நீங்களாக பண்ணால் இன்னும் கம்மியாக வரும். புரியுதுங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? இந்த தாந்திரிகம் இது வந்து கணபதி சித்தியாகக்கூடிய விஷயம்.
எல்லாத்துக்கும் காப்பு கட்டி படையல் போடணுமா இல்லை?
நீங்கள் ஆமாம், 3 போடணும். 3 பட்டு துணியும் நீங்கள் அதில் போட்டு சுற்றணும். 3 பட்டு துணி ஒன்றா சுற்றி அது மேலேயும் பட்டு துணி பட்டு நூல் சுற்றணும். சுற்றிட்டு கணபதி பூஜை போட்ட பக்கத்தில் அதை வச்சிடணும். அவ்வளோதான். ஒவ்வொரு குச்சி நீங்கள் வந்து வேரோட காப்பு கட்டி கூட மடித்து அதிலே கூட நூல் சுற்றிடுங்க. ஒவ்வொன்றுத்துக்கு கூட சுற்றலாம், தப்பு இல்லை. இல்லைன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் சுற்றலாம். இல்லை நீங்கள் குச்சி மட்டும் கூட எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் வந்து அப்படியே காப்பு கட்டி சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லிவிட்டு குச்சியை மட்டும் உடச்சின்னு வந்துருங்க. புரியுதுங்களா? சென்னை உருவிலாம் நல்ல மோட்டாவை இவ்வளோலாம் ஹைட் இருக்கும். ஒரு அரை அடி சென்டரில் கூட உடச்சிங்க. வேரோட வைக்கணுன்றதெல்லாம் இது கிடையாது. இது வேறு இல்லாமல் நீ இந்த குச்சி வச்சே வசியம் ஆயிரும். ஆனால் நம்ம எடுக்கும்போது 3 முறை சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லிடுங்க. படையல் தேவையில்லை, தேனு கூட எடுத்துன்னு போயிருங்க. சித்தி ஆகிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் நான் புதுசாக இருக்கிறவங்களுக்கு சித்தி பண்ணுற முறை தான் உங்களுக்கு தனி கிளாஸில் சொல்கிறேன். தனி உங்களுக்குரிய நான் அது எடுக்குவேன். இதில் ஏதாவது இந்த இதில் சந்தேகம் இருக்கா யாருக்காவது? இந்த தாந்திரிக குச்சி முறைகளில் யாருக்காவது சந்தேகம் இருக்கா? ஆஹா, நீங்கள் அப்படியே நீங்கள் காப்பு காட்டவும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, அப்படியே பூஜை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாம் பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க தான், புது ஸ்டூடெண்ட்ஸுங்க கிடையாது, கம்மியாக தாங்கிறாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. புது ஸ்டூடெண்ட்ஸு இந்த ஃபஸ்ட் பயிற்சி முடிச்சுட்டு அப்புறம் எடுத்துங்க.
நீங்கள் ஒரு அரை அடி வாங்கிக்கிங்க. அதுவும் அரை அடி இருந்தால் போதும். பச்சை, சிவப்பு, மஞ்சள் இது மூணும் இது பண்ணிங்க. ஏன்னா அம்பாளுக்கு உகந்தது இது மூணும். ஆமாம், முடிஞ்சால் வெள்ளை கூட யூஸ் பண்ணிங்க, தப்பு இல்லை. நீங்கள் பட்டு துணி கணக்கில்லை, 3 4 5 கூட கலர் கலராக யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. அது பண்ணிங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சிவப்பு சந்தனம் குச்சிங்களா இல்ல?
சிவப்பு சந்தனம் செடியில் சென்டரில் உடச்சிங்க, நிறைய கேது பாருங்கள். ஒரு செடி என்ன 100 ரூபா 50 ரூபாலேருந்து இருக்குது. பெருசாக வாங்கினா 100 ரூபா. நீங்கள் என்ன பண்ணுங்கள், காப்பு கட்டிட்டு அந்த சென்டர் குச்சியை மட்டும் எடுத்துன்னு மீதி மைய அரைக்கிறதுக்கு வச்சிங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி பண்ணிங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா இதில்? சந்தேகம் எதுவும் இல்லையா? இது வந்து கம்பல்சரி எல்லாரும் பூஜை அறையில் வைக்கக்கூடிய மூலிகை. இது குச்சி தான், ஆனால் கண்டிப்பாக இது வைக்கணும். இது வச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு அடுத்த கட்ட சக்தி. இதில் ஏதாவது ஒரு குச்சி உங்களுக்கு பவரை இழுத்து வச்சுக்கும். ஏன்னா இயற்கையாகவே இதுக்கெல்லாம் சக்தி அதிகம். அதனால் நம்ம வேறு வைக்கலனா கூட குச்சியை வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அடுத்து போகலாமா?